வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக வரக்கூடிய 1.6.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தில் கருப்பண்ண சுவாமியின் தீட்சை விழாவானது நடைபெற இருக்கின்றது. நம்மளுடைய மாணவர்களின் நிறைய மாணவர்களின் வேண்டுதலுக்கிணங்க இந்த தீட்சையானது கொடுக்க இருக்கோம். இந்த கருப்பசுவாமியினுடைய தீட்சையானது பொதுவாக கருப்பசுவாமியை கொண்டு குறி சொல்லக்கூடியவர்கள், கருப்பசுவாமியை கொண்டு குறி சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்கள், அதே போல் கருப்பசுவாமியை குலதெய்வமாக வழிபடக்கூடியவர்கள், கருப்பசுவாமியை இஷ்ட தெய்வமாக வழிபடக்கூடியவர்கள், கருப்பசுவாமியை காவல் தெய்வமாக வழிபடக்கூடியவர்களுக்கு இந்த தீட்சையானது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. கருப்பண்ண சுவாமியை உடலில் இறக்கி இந்த தீட்சையானது கொடுக்க இருக்கும். அதே போல் கருப்பசுவாமியை பொறுத்தவரை அவருக்கான நாம பெயர்கள் 1008 உண்டு. இந்த 1008 கருப்பசுவாமியில் அவரவர் விருப்பப்படக்கூடிய, நீங்கள் வழிபடக்கூடிய கருப்பசுவாமியினுடைய எந்த நாமமோ என்ன பெயரோ அந்த பெயரில் உங்களுக்கு இந்த தீட்சையானது கொடுக்க இருக்கும். அதே போல் இந்த கருப்பசுவாமியினுடைய தீட்சை விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு கருப்பசுவாமியினுடைய விக்கிரகம், அதாவது கருப்பசுவாமியினுடைய சிலை, முக்கால் அடி உள்ள சிலை, கருப்பசுவாமியை அழைக்கக்கூடிய ஆகர்ஷண அஞ்சனம், தெய்வ ஆகர்ஷண அஞ்சனம், அதே போல் கருப்பசுவாமிக்கு உண்டான சக்கரம், அதே போல் கருப்பண்ண சுவாமியை உபாசனை எடுக்கக்கூடிய மந்திரம், இவை அனைத்தும் இந்த கருப்பசுவாமியுடைய தீட்சை விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்க இருக்கும். இந்த தீட்சைக்கான கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூ. 3001. இந்த ரூ. 3001 எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பண்ண சுவாமியுடைய விக்கிரகம் ரெடி பண்ணுவதற்கு தான் இந்த கட்டணம். இந்த பயிற்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் 1001 ரூபாய் கட்டி ஐயா கருப்பண்ண சுவாமியுடைய விக்கிரகம் பெறுவதற்கு 1001 ரூபாய் கட்டி முன்பதிவு செய்து கொள்ளவும். மற்றபடி நீங்கள் பயிற்சிக்கு வரும்போது மற்ற கட்டணம் கட்டி இந்த பயிற்சியில் இந்த தீட்சை விழாவில் வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படக்கூடியவர்கள் இந்த கருப்பண்ண சுவாமியினுடைய தீட்சை விழாவில் கலந்துக்கிட்டு கருப்பண்ண சுவாமியினுடைய அருளாசியை பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.